Hi friends, welcome to SH Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கொழுப்பை வச்சு வடிவான கொழுப்பு பிரட்டல் ஒன்று செய்து காட்டப்போகிறேன். வாங்க பிடிச்சி வந்து பார்ப்போம். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் வந்து குறைவாகவே ஆட் பண்ணுங்க, ஏனென்றால் கொழுப்பு ஆட் பண்ணுறபடியாக நிறைய எண்ணெய் விடும். கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிவிட்டு பெருஞ்சீரகம் பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு நட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை இருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கருவேப்பிலை வந்து பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுவோம். நிறைய எண்ணெய் ஆட் பண்ணிடக்கூடாது, ஏனென்றால் கொழுப்பு வந்து நிறைய எண்ணெய் விடும். இப்போ நாங்கள் இதை வந்து குறைஞ்ச எண்ணெயிலேயே இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கிறேன். வெங்காயம் இதில் வதங்கினது பிறகு ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதையும் நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி பழமும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வதங்கினது பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகும் வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விடுவோம். 400 கிராம் ஆட்டு கொழுப்பு எடுத்திருக்கிறேன். வடிவாக சுத்தமாக கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக, ஆக சின்னனாகவும் கட் பண்ணக்கூடாது, ஆக பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது. ஆக சின்னனாக கட் பண்ணினா கொழுப்பு வந்து கரைஞ்சி போயிடும். வயிற்றில் புண் இருக்கிறாக்களும் இந்த கொழுப்பை செய்து சாப்பிட்டா வயிற்று புண் சுகமாக வரும். இப்போ கொழுப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல்லை ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி இடுப்பு வருத்தத்துக்கும் நல்ல. மற்ற கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக், ஹார்ட் பிரச்சனைகள் இருக்கிறாக்கள் வந்து கொழுப்பு சாப்பிட்றத தவிர்த்து கொள்வது நல்ல. குட்டி செலவு கொடுத்தோம்னு சொன்னால் அவங்களுக்கும் உடம்பு வந்து வெயிட் போடும். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு பச்சை மிளகாயை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளலாம். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்து கொண்டிருக்கண்டு. இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொண்டே இருக்கும். அரை கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுத்ததாக 1/2 tablespoon garam masala powder add பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி வந்து நாங்கள் இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க வைப்போம். இப்போ வந்து நல்லா கொழுப்பு பிரட்டல் வந்து கொதித்து வந்துட்டு நாங்கள் விட்ட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குண்டு. விட்ட தண்ணி வந்து நல்லா வற்றணும். அப்போ தான் இந்த கறி வந்து பிரட்டலாக நல்லா இருக்கும். மற்றது நாங்கள் கொழுப்பு கறி சாப்பிட்ற நேரத்தில் எப்பயும் சுட சுட சாப்பிடணும். அப்படி இல்லையேண்டா சாப்பிடும்போது சூடு காட்டிட்டு சாப்பிடணும். அப்போ தான் கொழுப்பு நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லையேண்டா அது எண்ணெயாக உறைஞ்சி போயிருக்கும், ருசி தெரியாது. இப்போ பாருங்கள், நல்லா கொழுப்பு பிரட்டல் ரெடி ஆகிட்டு ஃபைனல் ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேசிக்காயிட்ட சாறை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணினோம்டா சுவையான ஆட்டு கொழுப்பு பிரட்டல் ரெடி. ஆட்டு கொழுப்பு வாங்குகிற நேரம் கட்டி கொழுப்பு வாங்காமல் அந்த சுத்து கொழுப்புன்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னால் அப்படி தருவினம், அதை வாங்கித்தான் செய்யணும். நீங்களும் இது போல் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.